ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை திங்கள் முதல் ஞாயிறு வரைக்குரிய மேஷ ராசிக்கான வார ராசி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியை கொண்ட உங்களுக்கு இவ்வாரத்தில் மனோகாரகன் யோகாதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவதும், குருவோடு சேர்க்கை பெறுவதும், பிறகு நான்காம் இடத்தில் ஆட்சி பெறுவதும், ஐந்தாம் இடத்தில் ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் சேர்க்கை பெறுவதும் இன்று இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு உச்சம் பெறுகின்ற சந்திரன் மற்றும் குரு சந்திர யோகம், சந்திர மங்கள யோகம் என்று பலமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. எடுக்கின்ற முயற்சியில் வெற்றிகள், மனதிலே தெளிவு, திட்டமிடுதலிலே மிகப்பெரிய ஆற்றல், செயல்களை முடிக்கின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றி முடித்தோம் என்கின்ற ஒரு உற்சாகம், மனதிலே தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என்று இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஒரு உற்சாகமான வாரமாக அமைந்திருக்கும். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவதும், பிறகு அவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சென்று குருவோடு சேர்க்கை பெறுவதும் உங்களுடைய முயற்சியிலே நீங்கள் வெற்றிகளை பெறுவீர்கள். சூரியன் புதன் சேர்க்கை நான்காம் இடத்தில் இருக்கின்ற புதன் ஆதித்ய யோகம் பலமானது. சனியோ வக்ரம், ஆகையால் ஏழரையால் பாதிப்பில்லை. லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு யோகத்தை தருவார் என்று இவ்வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பலமான கிரகநிலைகள் இருப்பதினால் தைரியமான முடிவுகளை எடுங்கள். வெற்றிகள் உங்களுக்கே, செயல்கள் சிறப்பாக இருக்கும், மற்றவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ஏற்றவாறே இருக்கும், தடைகள் இல்லை, இடையூறுகள் இல்லை என்று இந்த வாரத்தை பொறுத்தவரை முழுமையான நன்மைகளையும் யோகத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். அமாவாசை என்று ஆடி அமாவாசை முன்னோர்கள் பித்ருக்களை வணங்குங்கள். ஆடி அமாவாசை அன்று உங்களுடைய பித்ருக்களை வணங்குவதும் அவர்களுடைய ஆசியும் நீங்கள் கிடைக்கப் பெறுவதனால் இனிவரும் வாரங்களிலும் நீங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் வெற்றிகளையும் பெறுவீர்கள். இதுவே இவ்வாரத்தில் உங்களுக்கான பொது பலன். இனி துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள் பத்தாம் இடத்தை சூரியன் புதன் பார்க்கின்றார்கள். புதன் இவற்றிலே வக்ரமாக இருக்கின்றார். ராசிக்கு மூன்று ஆறுக்குரியவர் வக்ரமாக இருப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். நான்கிலே புதன் இருப்பது யோகம். எனவே பொருளாதார முன்னேற்றம் இந்த வாரம் மிக பெரிய அளவிலே இருக்கும். லாபம் அதிகரிக்கும். சனி வக்ரமாக இருப்பதனால் தேவையற்ற செலவுகள் இல்லை என்று உங்களுடைய செயல்களுக்குரிய அங்கீகார வருமானம் இந்த வாரம் அற்புதமாக இருக்கும். லட்சுமி அருளால் பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். வீண் செலவுகள் எவையும் இல்லை.
உத்தியோகத்தை பொறுத்தவரை சூரியன் நான்கிலே கடகத்தில் அமர்ந்து ஆடி பிறந்திருக்கின்ற இந்த வாரத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகளின் நட்புறவு சிறப்பாக இருக்கும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு, சக ஊழியர்கள், உங்களுடைய உங்களுடைய பணிபுரிகிறவர்கள் என்ற வகையில் பார்க்கின்ற பொழுது அவர்களும் நட்புறவு நன்றாக இருக்கும். எந்த விதத்திலும் ஒரு பயமற்ற ஒரு செயல்கள் இருக்கக்கூடிய ஒரு யோகமான வாரம். ஆகையால் நன்மைகள் உத்தியோகத்தில் இருக்கின்றது. பெண்களுக்கான பலன்களை பார்க்கின்ற பொழுது திருமணமான சகோதரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதும் அதன் பிறகு மூன்றுக்கு சென்று அவர் குருவோடு சேர்க்கை பெறுவதனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், ஏழாம் இடத்தை குரு பார்க்கின்றார். ஆகையால் உறவுகளிடம் அன்பு பாசம் இந்த வாரத்தை பொறுத்தவரை நன்மையாக இருக்கும். குழந்தைகளுடைய கல்வியிலும் நல்ல விதமான மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். திருமணமாகாத சகோதரிகள், குருபலம் இல்லை என்றாலும் குரு மூன்றில் இருக்கிறார் என்றாலும் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அது ஒரு சாதகமான விஷயம். எனவே திருமண முயற்சி இந்த வாரம் சாதகமே. மறுமணத்துக்கான முயற்சிகள், திருமண வரன்களை தேடிக் கொண்டிருப்பவர்கள் இந்த வாரத்தை பொறுத்த பதினோராம் இடமே மறுமணத்துக்குரிய இடம். அந்த இடத்தை குரு பார்ப்பதனால் மறுமணத்துக்குரிய நல்ல வரனும் அமையக்கூடிய யோகம், எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. எனவே திருமணத்துக்கான வரன்களை தேடிக்கொண்டிருக்கின்றவர்கள் என்னுடைய ஜோதிட மேற்பார்வையிலே கடந்த இருபது வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற திருமண இணையதளமே Bharat match point dot com எங்களுடைய நிறுவனம். ஆகையால் அவற்றில் இலவசமாக பதிவு செய்து நீங்கள் வரன்களை தேடிக்கொள்ளலாம். காதலை பொறுத்தவரை காதலித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த வாரத்தை பொறுத்தவரை அன்பே அதிகம். காதலை வெளிப்படுத்தலாமா? தாராளமாக காதலை நீங்கள் வெளிப்படுத்தலாம். சந்தோஷத்துக்குரிய பதிலே உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்தவரை சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார் இவ்வாரத்தை பொறுத்தவரை. எனவே படைப்புகள் வெளியிடுவதில் தடைகள் இல்லை. வெளியிடுகின்ற படைப்புகளை வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அரசியல், சூரியன் நான்கிலே இருப்பது அரசியலுக்கு சாதகம் இல்லை. பொதுவாக கடகத்தில் சூரியன் இருப்பது ஒரு நிலையற்ற தன்மையை அரசியலை கொடுக்கும். எனவே இந்த வாரம் மேஷ ராசிக்கு அரசியலே சாதகம் இல்லை. மாணவ கண்மணிகள், புதன் சாதகமாக இருக்கின்றார். கல்வியிலே மேன்மை, உயர்கல்வியிலே பெரிய பெரிய நல்ல வாய்ப்புகள், வெற்றிகள் என்று இந்த வாரம் உங்களுக்கு இருக்கின்றது. இதுவே மேஷ ராசிக்கான இவ்வார கோச்சார பலன். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை காணலாம். இப்பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படியும் லைக் பட்டனை கிளிக் செய்யும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.